எப்படி நாம் அனைவரும் தாயின் கர்ப்பத்திற்குள்ளே சரீரத்தை தாயின் கருவானது நமக்கு தரும். தாயின் கரு நமக்கு சரீரத்தை கொடுக்கும். அந்த தாயின் கருவில் நுழைந்த அந்த உயிரணுவுக்கு சரீரத்தை கொடுக்கும். அந்த உயிர், தாயின் கருவிலே நுழைந்த அந்த உயிர், அதாவது நான், நீ, நாம் அனைவரும் தாயின் கருவிலே நம்முடைய தகப்பனுக்குள்ளிருந்து வந்தோம். தாயின் கருவினுள் அப்பாவுக்குள்ளிருந்து அம்மாவுக்குள்ள நாம வந்தோம். அம்மாவுக்குள்ள வந்த பிறகு அந்த கருவறைக்குள் தாயானது நமக்கு சரீரத்தை கொடுக்கிறார். ஆகையால் தான் முதலில் பெற்றெடுப்பது தந்தை என்று சொல்லுவார்கள் அறிவியலின்படி. தந்தையிலிருந்து தாயினுள் நுழைந்து சரீரத்தை உடுத்தி கொண்டு வெளியே வந்தோம்.